இப்போ வந்து நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வந்து நம்ம அவல் லட்டு பண்ணலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து அவல் வந்து நான் 2 கப்பு, இந்த கப்பு அளவுக்கு நான் 2 கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதே கப்புக்கு ஒரு கப்பு வந்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பால், கொஞ்சம் கொஞ்சம் கலர் பவுடர், தேவையான அளவுக்கு கொஞ்சம் முந்திரி பாதாம் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நெய் தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும், அவ்வளோதான். எப்படி பண்ணலாம்னு செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து முதல்ல இந்த அவலை வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வறுத்துக்கிடலாம். இது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம வந்து ரவை பதத்துக்கு லேசாக திரிச்சுக்கிடுவோம். மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். இப்படி கட் பண்ணி இப்போ நல்லா கொஞ்சம் வறுத்துக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் வறுத்தா போதும். இதை வறுத்ததுக்கப்புறம் இதை கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் வந்து ரவை பதத்துக்கு கொஞ்சம் திரித்து எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் வறுத்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து இப்போ மிக்சியில் வந்து ரவை பதத்துக்கு நான் இப்போ திரிச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். தேங்காயும் நம்ம சேர்த்துக்கிடலாம். நான் அந்த அளவுக்கு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். நான் அந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு நல்லா திரித்து எடுத்துருக்கிறேன். இதே ஜார்லேயே நம்ம வந்து ஜீனியையும் சேர்த்து திரிச்சு எடுத்துக்கலாம். ஜீனியை வந்து நல்லா மாவாகவே நல்லா திரிச்சிடலாம். அதை அப்போ அதையும் திரிச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ நான் ஜீனியும் நல்லா திரிச்சிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து இதோடு சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா இதை ரெண்டையும் நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இந்த நெய் காஞ்சதும் இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த நட்ஸ் எல்லாம் போட்டுக்கிடலாம். இதை நல்லா கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நல்லா லேசாக வறுத்துருவோம். கொஞ்சம் கலர் மாறட்டும். பொன்னிறம் அந்த கலருக்கு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நட்ஸ் வந்து நம்ம விருப்பப்படி நம்ம தேவையானதை சேர்த்துக்கிடலாங்க, எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து இந்த தேங்காயும் போட்டு வறுத்துடலாம்.
தேங்காய் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிடுவோம். வச்சு சாப்பிட்றதா இருந்தால் நல்லா கொஞ்சம் ட்ரையாக வருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு வறுத்தா போதும். நீங்கள் வச்சு சாப்பிட்ற மாதிரி அப்படி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தேங்காய் போடாமையும் பண்ணலாம். தேங்காய் வந்து நமக்கு வந்து இது வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாட்டா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த வறுத்து வச்ச அந்த இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அவல், ஜீனி திரிச்சது, இது எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிடலாம். தீயை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடுவோம், குறைச்சே வச்சுக்கிடுவோம். சிம்மில் வச்சே கிண்டுங்க, இல்லைன்னா கருகிரும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கலர் பொடியுமே உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கிடுங்க, பார்க்க நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இது கூட கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் பால் ஊற்றிக்கலாம். சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்போ நல்லா வந்து நம்ம வந்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம கையில் லைட்டாக நெய்யை தடவிக்கிட்டு நம்ம பொறுக்கிற சூடு அளவுக்கு அப்படியே உருண்டை பிடிக்கணும். இப்போ இது எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு நிமிஷம் ஆறட்டும். ஆற விட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆறி வந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப ஆற வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் இருக்கிற சூடு லைட்டாக நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கிற சூட்டில் நம்ம பிடிச்சி எடுத்துக்கிடலாம். லட்டு மாதிரி கையில் கொஞ்சம் நெய்யை தடவிக்கிட்டு இப்போ நம்ம எப்படி பிடிக்கலாம் பார்க்கலாம். தடவிட்டு கையில் நல்லா ஒன்று அப்படியே உருட்டி உருட்டி நல்லா பிடிச்சோம்னா அழுத்தி பிடிச்சிருங்க, ஒன்று போல் வந்துடும். இந்த அளவுக்கு பிடிச்சா போதும். எல்லா லட்டையும் நான் இப்போ உங்களுக்கு பிடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
கிருஷ்ணருக்கு பிடித்தது அவல். அந்த அவலை வச்சு இன்றைக்கி நம்ம வந்து நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு அவல் லட்டு பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ அவல் லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாவே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு. ஓகே, நான் செஞ்ச இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.